வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்க லொகேஷன் மேடவாக்கம் நியர்பை கோவிலஞ்சேரி. கோவிலஞ்சேரியில இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ். இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண வந்திருக்க project GR Platinum City at Kovilancheri. So இது டோட்டலா வந்து 2 ஏக்கர் கொண்ட ப்ராஜெக்ட், சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்ட். இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு வந்து ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி. உங்களுக்கு இதுல அம்யூனிட்டிஸ் என்னென்ன பண்றாங்க அப்படின்னா, ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷன், சுத்தியும் வீடு. ஸோ ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் தான் நம்ம கோவிலஞ்சேரி அந்த ஜங்ஷன்ல இருந்து. எந்த ரூட்னா மேடவாக்கம் டு பொன்மார் ரோடு வரும்போது கோவிலஞ்சேரி ஜங்ஷன்ல இருந்து நம்மளோட ப்ராப்பர்ட்டி ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ல தான் அமைஞ்சிருக்கு. மொத்தமா 53 பிளாட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டேஜ் எல்லாமே 24 ஃபீட்ல ஃப்ரண்டேஜ் கொடுத்துருக்காங்க. நல்ல size squared plot. Minimum size வந்து உங்களுக்கு 768 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து மேக்ஸிமம் 1500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் தான் இதுல பிளாட் அமைஞ்சிருக்கு. புது ப்ராஜெக்ட்ன்றதுனால எல்லா ஃபேசிங்லயும் பிளாட் உங்களுக்கு இதுல இருக்கு. ஸோ சிமெண்ட் கான்கிரீட் ரோட் போடுறாங்க, ஸ்ட்ரீட் லைட்ஸ் எடுத்துட்டு வந்துடுறாங்க. So compound wall, avenue trees எல்லாமே இதுல உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாங்க. பிளஸ் இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட் உங்களுக்கு என்னன்னா, மேடவாக்கம் பெரும்பாக்கம் இந்த சர்க்கிள்ல இருந்து ரொம்ப நியர்பை. அந்த சர்க்கிள் இப்போ உங்களுக்கு எந்த ப்ராஜெக்ட்டுமே இல்லை, இந்த ஒரு நியூ ப்ராஜெக்ட் மட்டும் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பா வந்து நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ப்ராஜெக்ட் பிடிக்கும். ஏன்னா நியர்பைல ஃபுல்லா வீடு இருக்கிறதுனால இமிடியேட்டா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம். இந்த ப்ராஜெக்டை சுத்தி உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாரும் எதிர்பார்க்கறதுன்னா ஸ்கூல், காலேஜஸ், ஒர்க்கிங் லொகேஷன்லாம் எந்த மாதிரி இருக்கும்னு தான் தேடி எல்லாருமே வருவோம். ஸோ நம்ம சைட்டை தாண்டி பொன்மாறுன்ற லொகேஷன்ல உங்களுக்கு என்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து மேடவாக்கம் நியர்பைலே இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்கூல்ஸ் என்னன்னா இங்கே அன்னையார் ஸ்கூல் இருக்கு, ஜியான் இன்டர்நேஷனல் ஸ்கூலு, கிறிஸ்டூட் ஸ்கூலு, கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல், இந்த ஸ்கூல்ஸ் எல்லாமே நம்மளுடைய சைட்டை சுற்றி நியர்பைல இருக்கு. ப்ளஸ் அதே மாதிரி காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசான் காலேஜ், பாரத் யூனிவர்சிட்டி, அக்னி காலேஜ், வேலூர் இன்ஸ்டிடியூட்டு, மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜஸ் இது எல்லாமே நியர்பைல இருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் லொகேஷன் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சைட் வேளச்சேரி டு மேடவாக்கம் மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் டிராவல் தான் நம்மளோட சைட்டு. ப்ளஸ் அதே மாதிரி பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா உங்களுக்கு பெரும்பாக்கம்ல மெட்ரோ ஸ்டேஷன் ஒர்க்கு கம்ப்ளீட்டிங் ஸ்டேஜ்ல இருக்கு. மேடவாக்கம் லொகேஷன்லயும் மெட்ரோ ஸ்டேஷன் கம்ப்ளீட்டிங் ஸ்டேஜ்ல இருக்கு. ஸோ அதே மாதிரி நம்ம இந்த ரூட் வழியாகவும் போகலாம். டு பொன்மார் டு மாடம்பாக்கம் போயிட்டு புதுசா bus terminal, Kilambakkam bus terminal, plus அதே மாதிரி ஈஸ்டர்ன் பைபாஸ் வந்து நம்ம சைட்ல இருந்து நியர்பைல தான் அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம போய் லெஃப்ட் எடுத்து பெரும்பாக்கம், சோழிங்கநல்லூர் அந்த ஐடி காரிடாரும் நம்ம சைட்ல இருந்து நியர்பை. நீங்க சோழிங்கநல்லூர்ல ஒர்க் பண்றீங்கனாலும் உங்களுக்கு நியர்பை கோவிலஞ்சேரி வழியா சோழிங்கநல்லூர் போயிடலாம். அப்படியே நீங்க இல்ல சிறுசேரியில நான் ஒர்க் பண்றேன், எனக்கு சிறுசேரி லொகேஷனுக்கும் இந்த தாம்பரம் லொகேஷனுக்கும் நியர்பைல இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு சூட்டபுளா இருக்கும். ஏன்னா நீங்க ரைட் எடுத்து பொன்மார் வழியா சிறுசேரி போயிடலாம். அதே மாதிரி என்டர்டைன்மெண்ட் நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா வேளச்சேரி ஃபீனிக்ஸ் மால் நியர்பை தான், மெரினா மால் நாவலூர்ல, இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சைட்லேருந்து ரொம்ப நியர்பை ஷார்ட்கட் ரூட் தான். ஸோ ஒரு மேடவாக்கம்ல நம்ம ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணோம். இப்போ இன்னைக்கு அந்த மேடவாக்கம் லொகேஷனில் எந்த ப்ராப்பர்ட்டியுமே கிடையாது. இந்த ப்ராஜெக்டை நேரில் வந்து பாருங்க. ஜிஆர் பிளாட்டினம் சிட்டியோட பிரைஸ் 4999. நீங்க ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. பிளஸ் அதுல இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, பேங்க் லோன் 80% வரைக்கும் இவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்க எங்கேயுமே அலையணுன்ற அவசியமே இல்லை. வந்தோமா, ப்ராஜெக்ட் பார்த்தோம், பிளாட்டை செலக்ட் பண்ணோமா, அடுத்த ப்ராசஸ் எல்லாம் உங்களுக்கு ஹோம் சர்வீஸா பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மறந்துடாதீங்க, ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. Thank you. இந்த ப்ராஜெக்டை உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த ப்ராஜெக்ட்ல பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.